வணக்கம் குழந்தைங்களா, நான் உங்க சூர்யா. எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இந்த வார கதையோட தலைப்பு மூத்தோர் சொல். எனக்கு தெரிஞ்சு இந்த உலகத்துல இருக்க அப்பா அம்மாக்கள் எல்லாருமே அறிவுரை சொல்றதுக்குன்னே பிறந்து வளர்ந்துருக்காங்கன்னு நினைக்கிறேன். சின்னவங்களோ பெரியவங்களோ ஆட்கள் மாறலாம், ஆனா மாறாத ஒரே விஷயம் அறிவுரை சொல்றது. இதே பிரச்சனை தாங்க நம்மளோட குட்டி கதாநாயகனுக்கும். யார் அது அப்படின்னு யோசிக்கிறீங்களா? ஒரு பெரிய கடல்ல வாழ்ற அழகான ஒரு குட்டி ஆமை தான் அது. அந்த குட்டி ஆமைக்கு அம்மா மட்டும்தான், அப்பா இல்ல. அவங்க அம்மாவுக்கு தன்னோட குட்டி பையன் எப்ப பார்த்தாலும் நீச்சல் அடிச்சுக்கிட்டு ஒரு இடத்துல இல்லாம சுத்திக்கிட்டே இருக்கங்காட்டி ஏதாச்சும் ஒரு பிரச்சனையில சிக்கிடுவானோன்னு பயம். அதனால பையனை கூப்பிட்டு சொல்றாங்க, இந்த பாருப்பா, நம்ம கடலை ஒட்டி இருக்கிறது சாதாரண இடம் கிடையாது, பெரிய பாலைவனம். கண்ணு கெட்டின வரைக்கும் வெறும் மணல் மட்டும்தான் இருக்கும். நிழலுக்கு ஒதுங்கிறதுக்கு கூட செடியோ கொடியோ எதுவுமே இருக்காது. சுத்தமான தண்ணியும் கிடைக்காது. அதனால விளையாட்டெல்லாம் நம்ம கடலோட வச்சுக்கோ அப்படின்னு சொல்றாங்க. ச்சே, அம்மா என்ன இன்னும் சின்ன பையனே நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. நான் வளர்ந்துட்டேன்னு அவங்களுக்கு தெரியவே மாட்டேங்குது. எப்பவாச்சும் அந்த பாலைவனத்துக்குள்ள போய் என்னென்ன இருக்குன்னு பார்த்துட்டு வந்து சொன்னாதான் அம்மாவுக்கு நம்ம பெரிய பையன் ஆயிட்டானே தெரியும் அப்படின்னு நினைக்கிறான். அவங்க அம்மாவும் அதுக்கேத்த மாதிரி அடுத்த நாள் இரைய தேடி போறாங்க. இதுதான் நேரம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு நம்ம குட்டி ஆமை கடற்கரையை நோக்கி நீந்த ஆரம்பிக்கிறான். கடற்கரையை ஒட்டி வர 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 தூரத்துல செடிங்களா இருக்கிறது அவனுக்கு தெரிஞ்சது. அது என்ன செடி தெரியுமா? கள்ளி செடி. ஆஹா, என்னமோ பச்சையா செடியெல்லாம் தெரியுதே, அதுக்கு மேல மஞ்சள் வண்ணத்துல அழகழகான பூக்கள், அதனோட நுனியில பெருசா அழகழகா செவ செவ செவன்னு பழங்களா இருக்கே, அந்த பழத்தை எல்லாம் பார்த்தா கடிச்சு சாப்பிடணும் போல இருக்கே அப்படின்னு பார்த்து ரசிக்கிறான். சரி, பழத்தை எடுக்கலான்ட்டு அந்த செடியை நோக்கி நடக்க ஆரம்பிக்கிறான். கள்ளி செடி பாக்குறதுக்கு பக்கத்துல தெரிஞ்சாலும் உள்ள தூரமா இருந்துச்சு. ஆமையோட வேகம் தான் உங்களுக்கு தெரியுமாச்சே. ஆமையும் மெதுவா ஊர்ந்து போறான். போறான் போறான் போறான். அவன் அந்த கள்ளி செடிகிட்ட போய் சேர்றதுக்கே மதிய நேரம் ஆயிடுச்சு. அண்ணாந்து பார்த்தான், பழம் எங்கேயோ இருக்கு. சரி, இத பறிக்கிறதுக்கு நம்மனால ஆகாது, திரும்பி கடற்கரைக்குள்ளேயே போலான்ட்டு திரும்பி பார்த்தா மணல் மட்டும்தான் தெரியுது, கடலே தெரியல. ஐயோ, கடற்கரைக்கு போகாம கடலுக்குள்ள எப்படி போறது அப்படின்னு ஒரே பயமாயிடுச்சு. சரி, நிழலை ஒட்டி ஒட்டி போவோம், அப்பதான் கொஞ்சமாச்சும் முன்னாடி போக முடியும்னு கள்ளிச்செடியோட நிழல் இருக்கிற பக்கமா பார்த்து நடக்க ஆரம்பிக்கிறான். என்னதான் இருந்தாலும் மதிய நேரம் ஆக ஆரம்பிச்சிருச்சு இல்லையா? சூரியன் சுட்டெரிக்க ஆரம்பிச்சோன்னையும் முதுகுல வெயில் வந்து சுரீர்னு எரிய ஆரம்பிச்சிருச்சு.
தர மணலுங்கிறதுனால கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. பாவம் நம்ம ஆமைக்குட்டினால நடக்கவே முடியல. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் அவனுக்கு இயலாமையில கண்ணீர் வரவே ஆரம்பிச்சிருச்சு. நம்ம குட்டி ஆமைக்கு நல்ல அழகான குரல். இந்த சத்தத்தை கேட்டுட்டு பக்கத்து கள்ளிச்செடி புதர்ல இருந்து ஒரு ஓநாய் வெளியில வருது. என்னக்கா பாலைவனத்துல ஓநாயா அப்படின்னு யோசிக்கிறீங்களா? பாலைவனத்துல பெரிய உயிரினங்கள் வாழாட்டினாலும் அதுக்குன்னு ஏத்த மாதிரி அந்த நிலப்பரப்புல சில விலங்குகளும் பறவைகளும் தாவரங்களும் இருக்கும், கள்ளிச்செடி மாதிரி. அதே மாதிரிதான் பாலைவனத்துக்குன்னு இருக்கிற ஓநாயும் அங்க வந்துச்சு. நம்ம குட்டியோட குரல் அழகா இருக்கிறத பார்த்துட்டு பாட்டு பாடுறான்னு நினைச்சுக்கிச்சு. தம்பி எனக்கு பாட்டு சொல்லித்தாப்பா அப்படின்னு கேக்குது. அப்படின்னு இன்னும் சத்தமா அழுக ஆரம்பிச்சிருச்சு. எதுக்குப்பா பாட்டு பாட சொல்லி கேட்டதுக்கு அழுகுற அப்படின்னு கேட்டுது. நான் பாடல, அழுதுகிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லுச்சான் குட்டி ஆமை. நீ சொல்றத பார்த்தா எனக்கு சந்தேகமா இருக்கு. நான் பாட்டு பாட சொல்லி கேட்டங்காட்டி தானே நீ அழுகுற. இப்படி போய் பேசுன பாட்டு பாட சொல்லி தர முடியாதுன்னு உன்னை அப்படியே கடிச்சு சாப்பிட்டுருவேன் அப்படின்னு ஓநாய் மிரட்டுச்சான். நம்ம குட்டி ஆமைக்கு பயம் வந்துருச்சு. இருந்தாலும் கொஞ்சம் தைரியமா, நீங்க கடிச்செல்லாம் சாப்பிட முடியாது, அப்படி இருந்ததுன்னா என் ஓடு உங்க தொண்டையில குத்தி கிழிச்சிரும், ஏன்னா என் ஓடு அவ்வளோ கனமானது அப்படின்னு சொல்லுச்சான். ஓநாயும் கொஞ்சம் எட்டி எட்டி பார்த்து அந்த ஆமை சொல்றதுலயும் உண்மை இருக்குன்னு தெரிஞ்சுக்குச்சு. இப்படியே பண்ணிக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்கோயேன், உன்னை தூக்கி நான் வெயில்ல விசிறிடுவேன் அப்படின்னு சொல்லுச்சான். நீங்க என்ன விசிறினாலும் பரவாயில்ல, நான் ஓட்டுக்குள்ள அப்படியே என்னோட கால் எல்லாத்தையும் இழுத்துப்பேன், தலையும் உள்ள வந்துரும், அதனால வெயில் என்ன ஒன்னும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லுச்சான். கொஞ்ச நேரம் ஓனாய் யோசிச்சுக்கிட்டே இருந்தது. என்னடா அது, ஒரு பாட்டு பாட சொல்லித்தர கேட்டா வெயில்ல போட்டுருவேனாலும் பயப்பட மாட்டேங்கிறான், இல்ல கடிச்சு சாப்பிட்டுருவேன்னு சொன்னாலும் நடக்காது போல் இருக்கே, என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கிறப்போ டக்குன்னு அதுக்கு ஒண்ணு தோணுச்சு. இந்த மாதிரி நீ சாக்கு போக்கு சொல்லிக்கிட்டு இருந்த உன்னை அப்படியே தூக்கிட்டு போய் கடல்ல போட்டுருவேன் அப்படின்னு சொல்லிச்சான். இத கேட்டனையும் அட அப்படின்னு ஆமைக்கு ஒரே குஷி ஆயிடுச்சு. ஆனாலும் அந்த குஷியை வெளியில காமிக்காம தயவு செஞ்சு என்ன கடல்ல தூக்கி போட்டுறாதீங்க அப்படின்னு சொல்லி நடிச்சுச்சான். ஏன்னா அப்பதானே ஓநாய் நம்பும், இல்லைன்னா தான் எப்ப நடக்கிறது எப்ப கடற்கரைக்கு போய் சேர்றது கடலுக்குள்ள போறது அப்படின்னு புத்திசாலிக்கு தோணிருச்சு. ஆனா அந்த ஓநாய் பாவம் அதுக்கு தெரியவே இல்லை. ஆமை நிஜமாலுமே பயப்படுதுன்னு நினைச்சிட்டு அந்த ஆமைய அப்படியே தன்னோட கூர்மையான பல்லுனால கவ்விட்டு போய் ஒரு மைல் வரைக்கும் நடந்துகிட்டே இருந்ததாம். கடைசியில ஒரு உச்சி பாறைக்கு வந்து நின்னுச்சு. கொஞ்சம் எட்டி பார்த்தா அதுல பாதாளத்துல கடலு.
அப்படியே அலை வந்து ஆர்ப்பரிக்கிற சத்தமெல்லாம் கேக்குது. இப்ப கடைசியா கேக்குறேன், நீ பாட்டு பாட சொல்லி தருவியா மாட்டியா அப்படின்னு ஓநாய் கேக்குது. நான் பாடவே இல்லைங்க, எனக்கு பாடவும் தெரியாது, என்ன மிரட்டாதீங்க, என்ன கடல்ல போட்டுறாதீங்க அப்படின்னு ஆமை சொல்லுச்சான். ஓநாயி சரி இவன் பயப்படுறான், கடல்ல தூக்கி போட்டுட்டு எடுத்துருவோம் அப்படின்ட்டு அப்படியே கவிக்கிட்டு இருந்த ஆமைய அப்படின்னு விட்டுருச்சான். ஆமை அழகா அப்படியே பொத்துன்னு கடலுக்குள்ள விழுந்துருச்சு. உள்ள போன ஆமை தத்தளிச்சுக்கிட்டு வெளியில வரும்ட்டு ரொம்ப நேரமா அங்கேயே ஓநாய் இருக்குது. அரை மணி நேரம் ஆச்சு, ஒரு மணி நேரம் ஆச்சு, ஆளையே காணோம். ஐயோ, அந்த குட்டி ஆமை நம்மளை இப்படியா ஏமாத்திருச்சு அப்படின்னு அதுக்கு புரிஞ்சிருச்சு. சரி, நம்மளுக்கு பாட்டு பாடுறதுக்கு கேட்கறதுக்கு கொடுத்து வைக்கல அப்படின்ட்டு அந்த நடைய கட்டிருச்சு. கடலுக்குள்ள பொத்துன்னு விழுந்த நம்ம குட்டி ஆமை அங்கேயும் எங்கேயோ பார்த்துச்சு. ஏதோ ஒரு இடத்துல வந்து சேர்ந்துட்டோம்ப்பா, நல்ல வேலை அப்படின்ட்டு எப்பவும் போல நீந்தி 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 தங்களோட இருப்பிடத்துக்கு வந்து சேர்ந்துச்சான். குட்டி ஆமைய காணோன்னு அங்கேயும் இங்கேயும் தேடிக்கிட்டே இருந்த அம்மா ஆமைய பார்த்துட்டுச்சான். அம்மா ஆமைக்கு அப்பதான் உயிரே வந்துருச்சு. எங்கடா போன அப்படின்னு கத்துறப்போ குட்டி ஆமை நடந்ததையெல்லாம் அழுதுகிட்டே சொல்லுச்சான். அம்மா, நீங்க சொன்னதை கேட்காம அவ்வளோ தூரம் போனது ஏன் தப்பு தான். இனிமே நீங்க சொல்றத தட்ட மாட்டேன், எதா இருந்தாலும் கேட்பேன் அப்படின்னு சொல்லுச்சான். பரவாயில்லடா கண்ணா, தப்பு பண்ணாலும் கடைசியில தப்பு செஞ்சா என்ன நடக்கும்னு உனக்கு தெரிஞ்சிருச்சு, அதுவே எனக்கு போதும் அப்படின்ட்டு சிரிச்சுக்கிட்டே தான் எடுத்துட்டு வந்த இரைய குட்டிக்கிட்ட கொடுத்துச்சான். நம்ம ஊர்ல ஒரு பழமொழி இருக்கு, மூத்தோர் சொல்லும் முதுநெல்லிக்கனியும் முன்னர் கசக்கும் பின்னர் இனிக்கும் அப்படின்ட்டு. அது மாதிரி அப்பா அம்மாவோ தாத்தா பாட்டியோ ஆசிரியர்களோ நம்மளோட நலம் விரும்பிகள் நமக்கு சொல்ற அறிவுரை முதல்ல கஷ்டமா இருந்தாலும் நம்ம மேல இருக்கிற அன்புனாலையும் அக்கறை மேலையும் தான் சொல்றாங்க. அதனால கண்டிப்பா அப்பா அம்மா சொல்ற அறிவுரைகள் கேட்க கஷ்டமா இருந்தாலும் நடந்துக்கோங்க அதை பற்றி. அப்பதான் வாழ்க்கையில நம்ம முன்னேற முடியும். அடுத்த வாரம் இதே மாதிரி ஒரு அழகான கதையோட வந்து உங்களை சந்திக்கிறேன். பாய்.